இந்த கோவில் அமையப்பெற்ற நூற்றி எட்டு அடி உயரமான ராஜகோபுரமே யாழ்ப்பாணத்தில் அதிக உயரம் கொண்ட கோபுரமாக விளங்குகிறது. ஆலயம் சுற்றி நாகத்தம்பிரான், மகாலட்சுமி, சனீஸ்வரர், நவக்கிரகங்கள் ஆகியோர் சந்நிதிகள் அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தில் ராஜகோபுரத்தின் மூன்றாம் பிரகாரத்தில் நரசிங்க பைரவர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாகும். ஆலய கருவறையில் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் காட்சியளிக்கிறார். தனியான மண்டபத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பள்ளி கொண்ட பெருமாள் தரிசனம் காணலாம். இங்கு கன்னிமூலையில் மகாலட்சுமி கோவில் அமைந்துள்ளது. தன்வந்திரி பகவான், ஆஞ்சநேயர், இந்திரனால் கொண்டு வரப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேதர் வரதராஜ சீனிவாச பெருமாள் உற்சவ மூர்த்திகளாக விளங்குகின்றன. ஆலயத்தில் ஏழாவது வீதியில் சித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவரை வணங்கிய பிறகே வரதராஜ பெருமானை தரிசிக்க வேண்டும். ஆலய தல வரலாற்றுடன் தொடர்புடையதாக கூறப்படும் கல் ஆமை இன்றும் கருவறையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. நிர்வாகத்தின் அனுமதி பெற்று இந்த கல்லை ஆமையை தரிசித்து மகிழலாம். இத்தலத்தின் தனிச்சிறப்பு நாற்பத்தோரு அடி உயரத்தில் ஆறு சக்கரங்களை கொண்ட பிரம்மாண்ட திருத்தேர் அமைந்துள்ளது. இதில் தசாவதார காட்சிகள் உள்ளிட்ட புராணங்கள் நிறைந்துள்ளன. இந்தியாவில் உள்ள மரங்களை கொண்டு இந்திய சிற்பிகளால் செய்யப்பட்டன. சந்தான கோபாலருக்கு அருகே ஒரு வன்னி மரமும் வடக்கு புறத்தில் மற்றொரு வன்னி மரமும் அமைந்துள்ளன. இவை கல்யாண வரத்திற்கும் குழந்தை பேருக்கும் உகந்த மரங்களாக பக்தர்கள் கருதுகின்றனர். விழாக்கள்: ஆண்டுதோறும் ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பத்தொன்பது நாட்களுக்கு, மார்கழியில் வைகுண்டம் ஏகாதசியை முன்னிட்டு பத்து நாட்களுக்கும் என இரண்டு பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகின்றன. கடலில் ராமர் பாதம் வைத்த இடமான இந்து மகாசமுத்திரம் திருவடி நிலை என்னும் மண்டபத்தில் தை அமாவாசை, மாசி மகம் ஆகிய நாட்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இக்கோயிலில் ஐந்து கால பூஜைகளும் நடைபெறும். காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இருந்து இலங்கைக்கு வந்த பரம்பரையினர் இங்கு நடைபெறும் பூஜைகளை செய்து வருகின்றனர். இவ்வாலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்ற நேரத்தில் கருடன் வானத்தில் பறந்து இவ்வாலயத்தை சுற்றி வந்து செல்வது தனி சிறப்பாகும்.